அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 24/8/2024 சனிக்கிழமை, ஆவணி மாதம் 8ஆம் தேதி தேய்பிறை, பஞ்சமி திதி காலை 7:52 வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:04 வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினம் மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்தில் நடக்கும். எல்லாமே வியாபாரத்திலிருந்து எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு, நிம்மதி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே வேகமாக நடக்கும். எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, புதுமை புரட்சி எது நடந்தாலும் எங்கு நடந்தாலும் அந்த இடத்துல நீங்க இருப்பீங்க. ஏன்னா எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடியவங்க, புதுசாக யோசிக்கக்கூடியவங்கள்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அஸ்வினி நட்சத்திரத்துல மாலை 6:04 வரைக்கும் பயணம் செய்யறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திரத்துல மாலை 6:04 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:04 நிதானமாக இருக்கணுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு இன்னைக்கு நீங்க முடிவெடுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அது பெருசாகாம பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் எல்லாமே உண்டுங்க. அதே மாதிரி சகோதர வகையிலையும் செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் அழகுணர்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. உடுத்துற உடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் அழகா இருக்கணும், தூய்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. செலவு தான் அதிகமாகிட்டே போகும். ஆனாலும் அந்த செலவுகள் சுப செலவுகளாக உங்களுக்கு இருக்குங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷமும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு பலமா வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வீடு மாறுறது, வாங்குறது, விற்கிறது அதெல்லாமே இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு முடிவடையுங்க. வியாபாரத்துல கூட லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல சின்ன சின்னதாக கொஞ்சம் வேலை சுமை இருந்து கொண்டிருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல், டென்ஷன் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, நண்பர்கள் உறவினர்கள் வீடு தேடி யார் வந்தாலும் மலர்ந்த முகத்துடன் அவர்களை உபசரிக்கக்கூடிய உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பணவரவு திருப்திகரமா இருக்கும். கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. புதுசா வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு கடையை மாத்தலாமா அப்படிங்கிற யோசனைகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. உத்தியோகத்துல சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சுப செலவுகள் இன்னைக்கு இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தைரியமான சில முக்கிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் நன்மைகளை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, தாய்ப்பாசம் அதிகம் உடையவங்க நீங்க தாங்க. பெற்ற தாய் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடந்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்க தாங்க. பெரியவங்க எதை சொன்னாலும் அது பெருமாள் சொன்ன மாதிரின்னு அவங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் பலமா உட்கார்ந்துருக்கிறாரு, 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். ஆளுமைத்தன்மை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகும். பேச்சில் ஒரு கம்பீரம் தெரிய ஆரம்பிக்கும். வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. வியாபாரத்துல கூட முன்ன பின்ன இருந்து வந்த சில சிக்கல்கள்லாம் சரியாகி இன்னைக்கு லாபம் அதிகரிக்க தொடங்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன போட்டிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வேற்றுமொழி பேசுறவங்க, வேற்று இனத்தை சார்ந்தவங்க, அவங்க மூலமா சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி மகளுக்கு வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிரித்த முகத்துடன் எல்லோருடனும் சரிசமமாக பழகக்கூடியவர்கள். வித்தியாசம் பார்க்காமல், பொருளாதார வித்தியாசம் பார்க்காமல், பணக்காரங்க ஏழைங்கிற வித்தியாசம் பார்க்காமல் நடுநிலையாக நடந்து கொள்பவர்கள் எல்லாமே நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். யோகாதிபதி செவ்வாய் வலிமையா உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். சொத்து வாங்கிறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு கௌரவம் ஒரு படி உயரும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்க ராசிநாதன் உங்க ராசியிலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்குங்க. சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அதே போல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வேலை சுமை இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அடுத்தவங்க பேச ஆரம்பிக்கும் போதே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு அவர்களின் தேவைகளை அவர்கள் கேட்பதற்கு முன்பேயே தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினமும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. குறிப்பாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 6:04 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 6:04 சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அது முதல் கவனமாக இருக்கணுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். லாபம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல கூட அவசரப்பட்டு பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயே அனுசரித்து போறது ரொம்ப நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மற்றவர்களுடைய மனநிலையை தெரிந்து கொண்டு நாம் ஏதாவது சொன்னோம்னா அவங்க மனசு தாங்கிக்குமாத, அல்லது அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்களா, அல்லது சாதாரணமாக அதை ஏற்றுப்பாங்களா, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் அடுத்தவர்களுக்கு நல்லதையே சொல்லக்கூடியவர்கள், நல்லதையே செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்க ராசியை சந்திரன் பார்க்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் அதிகரிக்குங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளிவட்டாரத்திலேயும் நீங்க பெருமையாக பேசப்படுவீங்க. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால சில நேரங்கள்ல செலவுகள் அதிகமாயிட்டே போகுது, கடன் பிரச்சனையும் அதிகமாயிட்டே போகுது, எப்படி சமாளிக்க போறோமோ தெரியலையேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதிக அளவு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல கூட நீங்க எல்லா வேலைகளையும் சீக்கிரமா செய்து முடித்து காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் சரியாகும். பிள்ளைகளிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிக்கனமாக இருக்கிறது நல்லது.
விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஒரு வேலையை தொடங்கிட்டா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அதே சிந்தனையாக இருப்பீங்க. அதில் வேற ஏதாவது வித்தியாசமாக நம்மால் செய்து முடிக்க முடியுமா, மற்றவங்க செய்த மாதிரியே நாம் செய்யக்கூடாது, அதில் ஏதாவது வித்தியாசத்தை காட்டணும்னு சொல்லி எங்கும் எப்போதும் மாறுபட்ட கோணங்களில் யோசித்து மற்றவர்களை விட நல்ல விதத்தில் எதையும் செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ஆறாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புது நிறுவனத்துல புது வேலை கிடைக்கிறதுக்கான அழைப்புகளும் வாய்ப்புகளும் தேடி வருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு அந்யோன்யம் உண்டு. சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. சகோதரிக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு அதிக அளவு லாபம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக லாபஸ்தானத்துல கேது உட்கார்ந்திருக்கார். அதனால புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க முடிச்சுட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 6 மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் துலங்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, சுதந்திரப்பற்று, தேசப்பற்று, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று இதெல்லாம் அதிகமுடையவங்க நீங்க தாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க சுதந்திரத்துல நீங்க எப்போதும் தலையிட மாட்டீங்க. உங்க சுதந்திரம் பறிபோகாம பார்த்துக்கிறதுலையும் சிறந்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகும். நண்பர்களும் வீடு தேடி வந்து கொஞ்சம் அன்பு தொந்தரவுகள்லாம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னையோட ரொம்ப நீங்க எச்சரிக்கையா இருந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனால லாபம் உண்டு. இருந்தாலும் ஏதாவது ஒரு மூலையில சின்ன சின்னதா தொந்தரவு இருக்கேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. உத்தியோகத்துல செல்வாக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். பாதகாதிபதி புதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால வழக்குகள், அதாவது ஏதாவது வழக்கு இருந்தாலும் அதை ராசியாக பேசி முடிச்சுக்கலாங்க. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் ஒரு சிலருக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, அடுத்தவங்க கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக நினைச்சு தன் சக்திக்கு மீறி அவர்களுக்கெல்லாம் உதவக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதிகமான மனிதாபிமான சிந்தனைகளுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ஆனாலும் ஏழரை சனியில பாதச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால கால்வலி கழுத்து வலி கொஞ்சம் இருக்கும். திடீர்னு கோவப்பட்டு ஆவேசப்பட்டு பேசுவீங்க. அப்புறம் உட்காந்து தனியாக உட்காந்து வருத்தப்படுவீங்க. அப்படி இருக்கிறதுனால முன்கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி விஐபிகளால் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு வித்து தீரும். அதே போல உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, ஒரு வேலையை தொடங்கிட்டா அது சம்பந்தமாக அடிமனசுக்குள்ளார அசை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலையை எப்படி நாம் சீக்கிரம் முடிக்கலாம் அப்படின்னு யோசித்து கொண்டே இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பொருளோ ஒரு சொத்தோ வாங்கணும்னா அதுக்கான பணத்தெல்லாம் எப்படி நாம் திரட்டலாம், கையில் எவ்வளோ இருக்குது, லோன் எவ்வளோ போடலாம், அடுத்தவங்கள்ட்ட எவ்வளோ கேட்கலான்னு எங்கும் எப்போதும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி முன்கூட்டியே திட்டமிட்டு கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தைரியஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. பணவரவு உண்டு, ஜெயிச்சு காட்டுவீங்க, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில் சுக்கிரனும் சூரியனும் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த நகைகள் வாங்குவீங்க.
நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் இன்னைக்கு நீங்க கிளம்பி தயாராகுவீங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. சகோதர வகையிலிருந்து வந்த தர்ம சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க. ஒரு சிலர் மேற்கல்வி தொடர்வதற்காக வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு சாதகமாக லாபகரமாக இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ரகசியங்களை வெளியிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் நன்மைகளை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல்னு எல்லா விஷயங்களையுமே நீங்க அலசி ஆராய்வீங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி போய் முதல் நபராக நிற்பீங்க. ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஆகட்டும் பார்த்துக்கலாம், எல்லாம் அப்புறம் செய்துக்கலாம் அப்படின்னு அலட்சியப்படுத்துவீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் குடும்பத்து மேலேயும் நீங்கள் கவனம் செலுத்தினால் இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு விசேஷமான யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். அதே மாதிரி சுக்கிரனும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்க வேண்டியிருக்கும். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய படிப்பு ஆரோக்கியத்துல ஆர்வம் செலுத்துவீங்க. அவங்களுக்கு கூடுதலாக ஏதாவது கோச்சிங் கிளாஸ்ல சேர்க்கலாமா அப்படிங்கிற யோசனைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகளை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமை ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சௌகரியத்தையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.